ஹாய், வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, இன்னையிலேருந்து நம்ம கடையில் ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. ஆடி ஆஃபருக்கு என்ன ஸ்பெஷல்னா, இப்போ நம்ம கிட்ட மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மொபைல் சம்மந்தமாக ஒரு 6 gift கொடுக்க போகிறோம். சரியா? பேக் ஸ்கின்னு, டெம்பரு, கவரு, ஹெட்செட்டு, அதுக்கப்புறம் மொபைல் ஸ்டாண்டு, அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரிட்ஜுக்கு தேவையானது, இப்போ ஃப்ரிட்ஜுக்கு என்ன தேவைன்னா, இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் தேவைப்படும், இல்லாட்டா ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்டு தேவைப்படும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி டிவிக்குன்னா, டிவிக்கு வந்து நமக்கு அது ஸ்டெபிலைசர் ஒன்று தான் தேவைப்பட போகுது. அதனால் அதுக்கான தேவைக்கு ஃப்ரிட்ஜுக்கு வந்து டிவிக்கு வந்து நம்ம ஸ்டெபிலைசர் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினுக்கு ஸ்டாண்டு தான் தேவைப்படுது. வாஷிங் மிஷினுக்கு கூட ஸ்டாண்டு நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த அழுக்கு துணி போடுற கூடையும் நம்ம கிஃப்டாகவே கொடுத்துட போகிறோம். அதனால் இந்த ஆடி ஆஃபரில் நம்மகிட்ட என்ன பொருள் எடுத்தீங்கனாலும் அதுக்குரிய கிஃப்ட்டை நம்ம கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். இப்போ என்னென்ன பொருளாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம கடையில் இப்போ ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினே இருக்குது. ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினா ஒரு 37 ரூபா, வைஃபை மாடல், எல்லாமே எல்லா ஆப்ஷனோடய இருக்குது. டிவியும் அதே மாதிரி எல்லா வகையான டிவியுமே இருக்குது. ஃப்ரிட்ஜும் அதே மாதிரி, குமார் எல்லா ஃப்ரிட்ஜும் காமி. ஃப்ரிட்ஜும் அதே மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து மொபைல், டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ் பண்ணு. எடு. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, பெட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஏசி எல்லாமே எல்லாமே இங்கேயே பார்த்துக்கலாம். முன்பணம் கெட்ட தேவையே கிடையாது. இப்போ மொபைல்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்பணம் கட்ட வேண்டியிருக்கும். மற்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்பணம் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரியா? நீங்கள் வந்து எனக்கு முன்பணம் இல்லை, மாதம் மாதம் நான் கட்டிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மொபைலுக்கும் சரி, ஏதாவது ஒரு வழி இருந்தால் கண்டிப்பாக பார்த்து கொடுக்க தான் போகிறோம். சரியா? அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான சோஃபா இருக்குது, கட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. பெட்டு இருக்குது, எல்லா பெட்டுமே இருக்குது, சேருமே இருக்குது. ஓரளவு நம்மகிட்ட எல்லா சேருமே இருக்குது. பீரோலும் இருக்குது. குமார், இந்த பீரோலையும் இதை மட்டும் லைட்டாக காமிச்சிரு அப்படியே. பீரோல ஓகேவா? எல்லா பொருளுமே இருக்குது. எல்லா பொருளுமே இஎம்ஐல மாதம் மாதம் சுலப தவணையில கட்டுற மாதிரி உங்களுக்கு ஈஸியாகவே போட்டு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். Emerald mobiles.